உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே. என் வாழ்க்கை வரமாக அட நீயும் பிறந்தாயே, என் உயிரே உறவாக என் நெஞ்சில் கரைஞ்சாயே. பசி தூக்கத்தை மறந்து நீயும் வடி பாசத்தை பொழிஞ்சாயே. தினமும் முகம் பார்த்து பூக்கும் புது விடியல தந்தாயே. நீ எனக்கு சாமி, இந்த பூமி அட எல்லாம் நீதானே. உன் சிரிப்பு போதும் நீ கேட்டாய் என் உசுர தாரேனே. உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், தாய் போல நான்
ஹலோ, வணக்கம். வணக்கம். அழகா இருக்கிறீங்க ரெண்டு பேரும். என்ன நடந்தது இப்ப? என்ன நடந்தது? என்ன பிடிச்சு கட்டி வச்சுட்டாங்க அப்படியா? சரி, இப்ப மாப்பிள்ளை ஃப்ரீயா சுத்திட்டு இருந்திருப்ப, பிடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இனி கொஞ்சம் ஒரு கால் கட்டு போட்ட மாதிரி வந்துட்டு அப்படியா? அப்படிதான். சரி, ஓகே. இப்பத்தைய காலம் அப்படி இல்லை, எல்லாம் ஃப்ரீடம் கொடுக்குற ஒய்ஃப் கிடைப்பாங்க. என்ன ஃப்ரீடம் கொடுப்பீங்களா? ஓமா, கொடுக்கலாமா? சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ரெண்டு பேருக்கும். என்ன பேர் உங்களுக்குன்றது எங்களுக்கு தெரியும், இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரியாது. சொல்லிடுறீங்களா? அவங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். வேண்டாச்சு. எப்சியா அண்ட் நிரோஷ். சரி, உங்களுக்காக இன்னைக்கு வெட்டிங் நடந்திருக்கான். உங்களை மாதிரி அழகான கப்பிள்ஸ் ரெண்டு பேரெல்லாம் வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு வடிவா லைட் எல்லாம் போட்டு வெறுங்கையோட வரையில அதுல வந்து ஒரு 1,00,000 ரூபாய் பணம் உங்களுக்காக அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸா கொடுக்கட்டாம். உங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்குதாம் கிளிநொச்சியில. யாழ்ப்பாணத்துல இருந்து எங்களை அனுப்பிச்சு விட்டுருக்குறாங்க. அந்த டைமுக்கு போங்கோ, அவங்க ஒயிட் ஃப்ராக் மாத்தக்கிடையில குடுங்கோன்னு எல்லாம் சொல்லி ஆசை ஆசையா அனுப்பி இருக்கிறாங்க. சரி, யாரா இருக்கும்?
கொஞ்சம் சத்தமா கதை. சுவிஸ்ல இருக்கிற அண்ணாவா இருக்கும் இருக்கிறீங்க. உங்களோட அண்ணா அப்படியா? என்ன பேர் அண்ணாக்கு? சுரேஷ். இல்லையே, அவர் என்ன முடிவுக்கு வந்துட்டீங்க? ஒருவேளை பொண்ணு சைடுல யாரும் அனுப்பி இருந்தா அவங்க தான் சொல்லணும். அவர் முடிவு பண்ணிட்டார் அண்ணா தானா. நீங்க என்ன சொல்ல போறீங்க சுரேஷ்? நீங்களும் நான் உங்களோட என்னன்னு சொல்றேன், அண்ணனை தான் சொல்றீங்க, அவட்ட அண்ணனை தான் சொல்றீங்க. உங்களோட சைட்ல வேற யாரும் இல்லையா? ரிலேட்டிவ்ஸ் இருக்கணும். அப்ப ஏன் அவங்களும் சொல்லல? இருந்திருந்தா இது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜ்? ஆனாலும் நீங்க சொல்றது தான் அவங்க இப்பவே சொல்ல வலிக்கிட்டுட்டாங்க. நினைக்கிறேன் லவ் ஸ்டார்ட் ஆயிட்டு போல இருக்கு. இந்த அழகான கப்பலுக்காக இன்னொரு கிஃப்ட்டும் இருக்கு. ஓபன் பண்ணுங்க பாப்போம். சரி, அழகா உங்களுக்காக சாக்லேட்ஸ் கொடுத்து விட்டுருக்குறாங்க. இந்த ஸ்வீட்ஸோட உங்களுடைய திருமண வாழ்க்கை அழகா ஆரம்பிக்கட்டுக்குமாமன்னு சொல்லி விஷ் பண்ணி இருக்கிறாங்க. ஸோ சுரேஷ் இல்லை, சுரேஷ் இல்லை என்று சொன்னா வேற யார்? உங்களுக்கு சொந்த அண்ணாவா அல்லது ஒன்றை விட்ட அண்ணாவா? சொந்த அண்ணா. சொந்த அண்ணா வெட்டிங்குக்கு வர இல்லைன்னு என்ன வர இல்லைன்றபடியே அவரை சொல்றீங்க போல இருக்குது. அப்படியா? அவரா தானே இருக்கும். அவர் இல்லையண்டா வேற யாரா இருக்கும்? ஐயோ, இப்படி எல்லாம் அமைதியா கதைக்க கூடாது. நீங்க இப்படி அமைதியா கதைச்சா பின்னாடி பாதிப்பா போயிடும். ஏன்னு சொன்னா இப்பவே அமைதியா இருந்தீங்கன்னு சொன்னா பிறகும் அமைதியா இருக்க வேண்டி வந்துடும். அப்படியோ? பிறகு என்ன அங்கதான் எல்லாம் கண்ணெல்லாம் அங்க உத்து நோக்கப்படுது.
அவர் என்ன பார்க்குறார்?
ஓகே. யாரு ஃபைனலி? அண்ணா தான். அண்ணா இல்ல. இது வந்து உங்களுக்காக 4 பேர் அனுப்பி இருக்கிறாங்க. நான் க்ளூவும் தந்துட்டேன், பெரிய க்ளூ தந்துட்டேன். சரி, நீங்க யோசிங்க. அதுக்கிட்ட உங்களுக்கு ஒரு விஷஸ் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. Wedding wishes, happy married life Niroshan ஹெப்ஷியான்னு சொல்லி போட்டு, I do are the two words that bind two hearts for a lifetime. Congratulations on your wedding day. You are such a lovely couple. Best wishes to happy married life சொல்லி போட்டு ஒரு வாழ்த்து மடல் வந்து அனுப்பி இருக்கிறாங்க. யார் இப்படி எல்லாம் செய்வாங்க? ஐயோ, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இவங்க வேற வந்து கேள்வியை கேட்டு கொல்றாங்களே, அப்படி ரியாக்ஷன் எனக்கு விளங்குது. அது இருந்தாலும் இந்த வெட்டிங்ல உங்களை இப்படி இந்த திருமண கோலத்துல அழகாக பார்க்கறதுக்கு, தாங்கள் வந்து விஷ் பண்றதுக்கு, ஆசீர்வதிக்கிறதுக்கு தாங்கள் பக்கத்துல இல்லையா, ரொம்ப மிஸ் பண்ணினோம் இந்த திருமணத்தை என்று சொல்லி ஃபீல் பண்ணி, கண்டிப்பா நிக்க வேண்டிய ஆக்கள், ஆனா நிக்க முடியாம போயிட்டுதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. யார் அவர்? அண்ணாதான். அண்ணாவை தவிர யாரும் இல்லை யுவரானர். அப்படியா? உங்களோட சைட்ல யாரும் இல்லை. பிறகு பின்னால கவலைப்படக்கூடாது, ஐயோ சொல்லாம விட்டுட்டேனே.
அப்படியா? என்ன சொல்ல போறீங்க? இப்ப ஏதோ யோசிக்கிற மாதிரி இருக்கு. இல்ல, ஒரு ஐடியாவும் இல்ல. சரி, அப்ப சொல்லிடுவோம். இங்க யாழ்ப்பாணத்துல இருந்து வந்து கேள்வி கேட்டா கதைக்கிறாங்களே இல்லப்பா இங்க ரெண்டு பேரும். சரி, ரெண்டு பேருமே நல்லா கதைக்கிறாங்களாம்னு சொல்லியும் கேள்விப்பட்டுனாங்க. ஆனா இங்க அமைதியா இருக்கிறீங்க. ஆட்கள் நிக்கணும் பக்கமா கிடக்கு. அப்படியா? சரி, இன்னைக்கு விஷஸ் பை அண்ணா சுரேஷ், அண்ணி காயத்ரி, அவங்களோட மகள் எலோரா, மகன் எலோன். அவங்க தான் உங்களுக்காக இந்த வாழ்த்து மடல் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. எப்படி சொல்றது, அவங்க கண்டிப்பா என்னுடைய சொந்த சகோதரத்துக்கு என்ன இன்னைக்கு திருமணம் நடக்குது. என்னுடைய சொந்த தம்பி இருந்தாலும் அவரது திருமணத்துக்கு என்னால் வந்து கலந்து கொள்ள முடியலைன்னு ரொம்ப கவலையா இருக்கு. அந்த அந்த குறை இல்லாம பண்ணணுன்றதுக்காக இந்த கிஃப்டை வந்து அவருக்காக நான் இந்த தருணத்துல அனுப்புறேன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறேன். உங்களுடைய சொந்த அண்ணன். எதிர்பார்த்தீங்களா? செய்யறேன்னா அவர் தான் எனக்கு செய்வார், வேற ஒருத்தரும் செய்ய மாட்டேன். அதான் வந்ததுல இருந்து அந்த சுரேஷ் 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 என்ற பேர் மட்டும்தான் ஒலிச்சு கொண்டே இருந்தது. சுரேஷ் மட்டும் இல்லை, காயத்ரி அண்ணி அண்ட் மகள் எலோரா அண்ட் மகன் எலோனும் சேர்ந்து சித்தப்பாக்காகன்னு சொல்லி ஆசையாக அனுப்பி வச்சிருக்கணும். ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய அண்ணா? ரொம்ப நன்றி என்று சொல்லியிருக்கிறார். என்ன நான் சொல்றேன் அண்ணாக்க அவர் சரியா வைக்கப்படுறாருன்னு சொல்லி சொல்றேன். சரி, அவங்க இந்த தருணத்துல உங்களை இதுல நின்று பக்கத்துல ஆசீர்வதிச்சு போட்டோ எடுக்கணும்ன்றதெல்லாம் ஆசை. ஆனா அவங்களால வர முடியாட்டிக்கும் உங்களுக்கு தங்களுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்குமென்று சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கை அழகா தொடரவும் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கணும். எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் உங்களுடைய திருமணத்துக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நாங்க வெளிக்கிட வரோம். அப்பா போனா காணுவேன்னு மாதிரி இருக்கேன். Thank you.